கனடாவில் புலம்பெயர்ந்தோரை அழைத்து வருவதற்கான பொதுமக்களின் ஆதரவு மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் கனேடிய மக்கள் குடியேற்றத்தை வரவேற்றதோடு அரசியல்வாதிகளும் அதற்கு எதிராக கேள்விகளை எழுப்பவில்லை. ஆனால் இப்போது பல ஆண்டுகளாக மக்கள் தொகையில் ஏற்பட்ட வளர்ச்சியின் பின்னர் குடியேற்ற அளவுகள் மிக அதிகமாக இருப்பதாக பலரும் கூறுகின்றனர். சமீபத்திய கருத்து கணிப்பின்படி 4இல் 3 கனேடியர்கள் குடியேற்ற அளவை குறைக்க விரும்புகின்றனர். இவ்வாறான நிலையில் குடியேற்றம் நிலையானது அல்ல எனவும் அதிக கவனம் செலுத்தும் திட்டம் தேவை எனவும் பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அத்துடன் எத்தனை பேர் கனடாவுக்குள் வரலாம் என்பதில் கடுமையான வரம்புகளை விதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். மேலும் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கால கொள்கைகள் சர்வதேச மாணவர்கள் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய அதிகரிப்பை ஏற்படுத்தி இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதன்படி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கனடாவில் சுமார் 1 மில்லியன் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அதிக வாடகை மற்றும் குறைவான வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் பல இளைஞர்கள் இப்போது குடியேற்றத்தை குறைத்து தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என விரும்புகிறார்கள். இதேவேளை சில நியாயமற்ற குற்றச்சாட்டுகள் குடியேறிகள் மீது சுமத்தப்படுவதாக சிலர் கூறுகின்றனர். அதாவது பெரிய நிறுவனங்களும் அரசாங்க கொள்கைகளுமே வீட்டு வசதி மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற பிரச்சினைகளுக்கு காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரசியல்வாதிகள் உண்மையான பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப புலம்பெயர்ந்தோர் எதிர்ப்பு உணர்வுகளை பயன்படுத்துகிறார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.